திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணம், எம்பெருமான் பெருமிழலை குறும்ப தேவநாயனார் புராணம். நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நவின்ற நலத்தாலே ஆளும் படியால் அணிமாதி சித்தியான கணைந்ததன் பின் மூளும் காதல் உடன் பெருக முதல்வர் நாம தஞ்செழுத்தும் கேளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு வாய்ப்ப கெழுமினார். மண்ணில் திகழும் திருநாவலூரில் வந்தவன் தொண்டர் நல்லர் கரிய திருக்கயிலை நாளை எய்த நான் பிரிந்து கண்ணீர் கரிய மணிக்கழிய வாழ்வார் போல வாழேனென்று எண்ணி சிவன் தாளின்றே சென்று அடைவன் யோக தாளென்பார். எண்ணி சிவன் தாளின்றே சென்று அடைவன் யோக தாளென்பார். நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலும் பிரம்ம நாடி வழி கருத்து செலுத்த கபால நடு ஏலவே முன் பயின்ற நெறி எடுத்த மறை மூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் அணைவார் கையிலை முன்னடைந்தார். மூல முதல்வர் திருப்பாதம் அணைவார் கையிலை முன்னடைந்தார். திருச்சிற்றம்பலம்.